Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் capsicum poriyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, மூணு கேப்சிகமை இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் two teaspoon oil add பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் அது கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இந்த கேப்சிகம் பொரியல் வந்து சாம்பார், சப்பாத்தியில் வந்து ரோல் மாதிரி பண்ணி சாப்பிட்டோன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் டூ டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் கொரியண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதை நல்லா எண்ணெயிலே வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா இந்த மிளகாத்தூள் கூட பெரட்டி விட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டதும் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இந்த கேப்சிகம்லேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகும், அதுலேயே வெந்துடும். நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி ஆகிடும். அப்புறம் இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். அது வேகிற நேரத்துக்குள்ளே நம்ம ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த குடமிளகா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரையும் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணதும் கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ஆலில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.